தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக்
இப்ப தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. மாநகராட்சி என்னதான் சொல்லப்படுது?
மாநகராட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா ஆணையாளர் வந்து பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. எல்லாரும் வந்து மாநகரம் முழுவதும் வந்து எதிர்ப்பு தரக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து எல்லாம் கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தில் அண்ணன் மயூரா ஜெயக்குமாருடைய அவருடைய அலுவலகத்தை வந்து இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அனைத்து கட்சிகள் சார்பில் நாம் கலந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் 12ஆம் தேதி வந்து கோவை வடக்கு தெற்கு தொகுதியின் சார்பில் மாநகராட்சி அலுவலகத்தை நாங்கள் வந்து முற்றுகையிடுகிறோம். அதே மாதிரி வருகிற நவம்பர் 3ஆம் தேதி அன்று 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்கக்கூடிய மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை டவுன்ஹால் மாநகராட்சியை நாங்கள் முற்றுகையிடப் போகின்றோம். ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் இதற்கு உடனடியாக செவிசாய்த்து இந்த ஆணைகளை ரத்து செய்யாவிட்டால் தொடர் போராட்டங்களை நடத்தி மாநகராட்சியை நாங்கள் வழிக்கு கொண்டு வருவோம்.
இந்த மாதிரி நடைமுறை வேற மாநகராட்சியில் பின்பற்றப்படுதா இல்ல கோவை மாநகராட்சி மட்டும் தான் பின்பற்றப்படுதா?
இல்ல, எல்லா வரி சீரமைப்பு வந்து வேற இடங்கள்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்ப இந்த மாதிரி வரி சீரமைப்பு
ஆனா கோவையில தான் தீவிரமா ஆணையாளர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
Thank you, thank you.
ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் கோஷம் போட்டு
மாநகராட்சி நிர்வாகமே, மானங்கெட்ட மாநகராட்சி, மானங்கெட்ட மாநகராட்சி, கோவை மக்களை பழி வாங்காது, கோவை மக்களை பழி வாங்காது, போடாதே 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 போடாதே, குப்பைக்கு வரி போடாதே, குப்பைக்கு வரி போடாதே, அளக்காதே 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 அளக்காதே, வீடுகளை அளக்காதே, மானங்கெட்ட மாநகராட்சி, மானங்கெட்ட மாநகராட்சி. கிரவுண்டுக்கு போயிடலாம், கிரவுண்டுக்கு போயிடலாங்க. ஆமா, கிரவுண்டுக்கு போயிடலாம். நன்றி சொல்லிட்டு.
Right, okay.